அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மர்கசு ஷுபைகா. உண்மையில் அற்புதமான ஒரு வேலை திட்டம். ஹஜ்ஜாஜிகள் உம்ராவுக்கு வருகின்றவர்களுக்காக ஹரம் ஏற்பாட்டுக்குழு செய்திருக்கிற முக்கியமான ஒரு வேலை திட்டம். அதாவது பொருட்களோடு நிறைய பேக்கோடு நாங்கள் உள்ள ஹரத்துக்குள்ளே வந்தால் எங்களுடைய பொருட்களை சுமந்து கொண்டு நடப்பதில் சிரமம் இருக்கும். ஆங்காங்கே வைத்துட்டு போகிறதுல பாதுகாப்பு கருதி சில பிரச்சனைகளும் உண்டு. அந்த வகையில் எங்களோட பொருட்களை பாதுகாக்கக்கூடிய மையமாக இந்த மர்க்கஸ் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. உள்ளே வாருங்கள், எப்படியான ஏற்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறோம். இதை தாராளமாக இலங்கையில் இருந்து வரக்கூடிய சகோதரர்கள் இந்த மர்கசு ஷுபைகாவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய பொருட்கள் பாதுகாப்பாக இருக்கும். உம்ரா முடிச்சிட்டு வரக்க இலகுவாக எடுத்துக்கு போகலாம். சுமைகளோடு நீங்கள் போய் கஷ்டப்பட தேவையில்லை. வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. ஷேகுனா ஹய்யாக்கல்லாஹ். ஹய்யீக் ஹய்யீக்.
شكرا.
شكرا، بارك الله فيكم، بارك الله فيكم. சூரா சூரா بارك الله فيكم. தற்பொழுது நீங்கள் அதற்குள்ளே மர்கசு ஷுபைகாவுக்கு உள்ளே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பொருட்கள் எப்படி அழகான முறையில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்று இங்கே அதிகாரிகள் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த ஒரு பொருளை நாங்கள் கொடுக்கிற பொழுது ஒரு பேக்கை நாங்கள் கொண்டாந்து கொடுத்தால் உடனடியாக ஷேக் ஒரு எங்களுடைய தகவல்களை பதிவு செய்துவிட்டு, எங்களுடைய தகவல்களை இங்கே பதிவு செய்துவிட்டு ஒரு நம்பரை எங்களுக்கு தருவார்கள். எங்களுடைய பொருட்களிலே அதே நம்பரை ஒட்டி விடுவார்கள். நாங்கள் மீண்டும் இந்த நம்பரை கொண்டு வந்து கொடுக்கிற நேரத்தில் எங்களுடைய பொருட்களை பாதுகாப்பான முறையில் தந்து விடுவார்கள். அல்ஹம்துலில்லாஹ், மிகச்சிறந்த ஒரு ஏற்பாடு. பாரக்கல்லாஹு ஃபீக்கும் ஷேகுனா. அதே மாதிரி இங்கு வருகை தருகின்ற பொருட்களை பாதுகாத்து வைப்பதற்காக கொண்டு வருகின்ற அந்த ஹஜ்ஜாஜிகள் உம்ரா செய்யக்கூடிய சகோதரர்களுக்காக நீர் ஏற்பாடுகள், அதே போன்று சிறியதோரு இனிப்பு பண்டங்கள் வழங்குகின்ற அமைப்புகள் எல்லாமே இருக்கின்றன. மிகச்சிறந்த ஒரு ஏற்பாடு. தயவு செய்து இதனை நீங்கள் முடியுமானவரை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.